ஹலோ மக்களே, காலையில் எழுந்த உடனே நீங்கள் சூரிய ஒளியில் நிற்கிறீங்களா? இல்லைனா அப்போ நீங்கள் ரொம்ப பெரிய ஹெல்த் மேஜிக்கை மிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க காய்ஸ். சூரிய ஒளி விட்டமின் டியோட மாஸ்டர் சோர்ஸ். இது நம்ம எலும்பு, இம்யூனிட்டி அண்ட் மனநிலையை பூஸ்ட் பண்ணுது. காலையில் 10-10 நிமிஷம் சூரிய ஒளியில் நிற்கிறதால நம்மளோட எனர்ஜி லெவல் அன்னைக்கு ஃபுல்லாக ஹையாக இருக்குது. வைட்டமின் டியில் குறைவு இருந்தால் நம்ம பாடியில் பலவீனம், மன அழுத்தம், தூக்கமின்மை எல்லாம் வரும். ஆனால் இதுக்கு டெப்லெட்ஸை விட ஃப்ரீ ரெமடி காலையில் சூரிய ஒளியில் நிற்கிறது தான். ஸ்கின்ல க்ளோ வேணுமா? நேச்சுரல் ஹீலிங் வேணுமா? மார்னிங் சன் தான் அந்த சீக்ரெட் மேஜிக் லைட். அடுத்த தடவை காலையில் எழுந்ததும் ஃபோனை விடுங்க, சன்னை பார்த்து 10-10 நிமிஷம் என்ஜாய் பண்ணுங்க. உங்கள் லைஃப்பில் வேறு லெவல் பாசிட்டிவ் சேஞ்ச் வரும்.
இது போல் யூஸ்ஃபுல்லான டிப்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா Thilham யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினா தான் நாங்கள் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோஸை உங்களால் பார்க்க முடியும்.
Thank you for வாட்சிங்.